மீனா, ராஜா, அரசி எல்லாருமே புடவை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் எல்லாமே கரெக்டாக எடுத்துட்டோமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஏய் எல்லாம் பார்த்து பார்த்து கரெக்டாக லிஸ்ட்டு போட்டு தானே எடுத்தோம், ரெண்டு கர்ச்சிஃப் கூட எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம், இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு வராரு. என்ன அரசி உனக்கு பிடிச்ச மாதிரி தானே புடவை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் எடுத்தேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இங்கே பாரு, மனசில் எந்த கவலையும் வச்சுக்காத, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது, அதை பற்றி மட்டும் யோசி சரியா. அந்த குமரவேல் மாதிரி ஒரு நல்ல ஆள்லாம் அவன் கிடையாது, அவன் பயங்கர கெட்டவன். அவன் பாத்தியா நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே எந்த லெவலுக்கு ஒன்னாலும் அவன் போவான். நல்ல வேளை அந்த கடவுள் ஒன்று அந்த கெட்டவங்கிட்ட இருந்து காப்பாற்றிருக்காரு, அதுக்கு அந்த கடவுளுக்கு தான் நீ நன்றி சொல்லணும். இங்கே பாரு சந்தோஷமா இரு சரியா, அந்த கல்யாணத்தை நல்லபடியாக நீ பண்ணிக்கோ, நாங்கள் எல்லாருமே உன் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. அப்படியே தோளில் சாஞ்சிக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அரசி ரூமில் இருக்காங்க. அங்கே வந்து சுகன்யா அப்படியே ஓடி வராங்க. டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு குமரவேல் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க அவனை பற்றி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசாதீங்க, ஆ எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் நான் கேட்க தயாராக இல்லை அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. ஏ அரசி நான் சொல்கிறத கொஞ்சோண்டு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா அப்படியே காட்டுறாங்க ஃபோனை. பாரு ஃபோட்டோவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அரசி பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. நாங்கள் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன பொய் சொல்கிற, நீ சினிமாவுக்கு போயிருக்க, அங்கே போயிருக்க, இங்கே போயிருக்க, இதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போனேன் பார், ஃபோட்டோலாம் இந்த மாதிரி ஒன்றா எடுத்திருக்க, சி அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா. உடனே கோவமாக வருது அரசிக்கு. இங்கே பாருங்க அவன் சொல்கிறதெல்லாம் இங்கே நம்பாதீங்க, நான் அந்த மாதிரிலாம் அவன் கூட சேர்ந்து நெருக்கமான ஃபோட்டோலாம் எடுத்ததே கிடையாது, இது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய்யா? அப்போ அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசு. அவனுக்கு நான் ஏன் ஃபோன் பண்ணி பேசணும், நான்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. நீ பேசி பேசு, அவன் இல்லைன்னா அவன் ஏதாவது ஒன்று பண்ணிட போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க சுகன்யா. நீ வேற அவனோட நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்கேன், நீ ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. இரு இரு யாராவது வராங்களா நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சுகன்யா அப்படியே வெளியே போகிறாங்க. அப்படியே ஃபோன் பண்ணி குமரவேலுக்கு பேசுகிறாங்க. ஏய் எதுக்குடா இந்த மாதிரிலாம் நீ வந்து ஃபோட்டோ அனுப்பியிருக்க, நீ நானும் சேர்ந்து இப்படிலாம் ஃபோட்டோ எடுத்தோமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் எடுக்கலை, உனக்கு எனக்கு தான் தெரியும் இந்த விஷயம், ஊருக்கு தெரியாதுல்ல, இப்போ என்ன திரும்ப பண்ண போகிறேன், நீயும் நானும் சேர்ந்துருக்க இந்த ஃபோட்டோவை ஊர் ஃபுல்லாக ஃபோட்டோ அடித்து அப்படியே ஒட்டிடுவேன், அப்படியே பிரிண்ட் அடித்து ஒட்டிட்டு அதுவும் உன் உனக்கு கல்யாணம் நடக்க போதில்ல அந்த மண்டபம் இருக்குல்ல அதுக்கு எதிர்த்த மாதிரியே ஒட்டிடுவேன், உனக்கு கல்யாணமே நடக்காமல் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது அரசிக்கு. ஏய் சி நீலாம் நல்லவனே கிடையாது, அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு அப்படியே வெளியே வராங்க. எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. ஹாலில் உட்காந்துட்டு அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பே பேசும்போது சொல்கிறாங்க, இந்த கல்யாணம்லாம் நல்லபடியாக நடக்கணும், நைட்டுக்கு எல்லாரும் வருவாங்க, சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. அது எல்லாமே சரவணன் கேட்டுட்ருக்காரு. அப்படியே புறக்க ஏறுது, அப்படியே ரொம்ப புறக்க ஏறுது. ஓடி வராங்க. அரசி வந்து தண்ணி கொடுக்குறாங்க. அப்பா குடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை இல்லைப்பா இப்போ உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு அரசியை. இங்கே பாருமா, நீ எது கேட்டாலும் உடனே நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம், இப்போ கல்யாணம் மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக கடகடன்னு நடக்குது, அதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையாம்மா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் எது சொன்னாலும் நான் பண்ணிப்பப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா ஒரே புடவெல்லாம் கிடக்கு. என்ன இது புடவெல்லாம் அப்படியே இருக்கா அரசி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறாங்க ராஜி.
என்ன ஏதாவது பிரச்சனையா? அந்த குமரவேலு உன்னை ஏதாவது பண்ணானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எதையும் மறைக்காத, தைரியமாக இரு, ஏதாவது பிரச்சனைனா நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரிங்க நான் கண்டிப்பாக சொல்கிறேன், பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு.